துரதிர்ஷ்டங்களை துரத்தி அடிக்கும் செடிகள். அதாவது வீட்டில் எந்த மாதிரி எந்த இடத்தில் என்ன செடிகளை வளர்க்க வேண்டும் என்று பார்ப்போம். பொதுவாக சில செடிகளையாவது வீட்டில் வைத்து விடுவது நம்மளுடைய பழக்கம். வீடு பெரியதாக இருப்பவர்கள் வெளியில் மண்ணில் நட்டு வைப்பார்கள், அல்லது அப்பார்ட்மெண்ட் போன்ற வீடுகளில் இருப்பவர்கள் பால்கனியில் செடிகளை தொட்டிகளில் வளர்ப்பார்கள். இந்த செடிகள் நம்முடைய வாழ்வில் இருக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக கொண்டதாம். வீட்டில் வளர்க்கப்படும் செடிகள் அழகு, தூய்மையான காற்று இப்படி பல நன்மைகளை நமக்கு கொடுத்தாலும் சாஸ்திரங்களின்படி நேர்மையான தாக்கங்களை அதிகமாக கொடுக்கும். அந்த வகையில் எந்தெந்த செடிகளை வீட்டில் வைப்பதால் நம்முடைய பிரச்சனைகள் தீரும், அதிகமான நன்மைகள் நமக்கு ஏற்படும் என்று பார்ப்போம். வீட்டிற்குள் வைத்து வளர்க்கப்படும் செடிகளால் தான் நேரடியான இயற்கை மற்றும் பாசிட்டிவ் ஆற்றலை நமக்கு அதிகமாக கொடுக்கக்கூடியது. இந்த செடிகள் கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து வீட்டில் இருப்பவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதை குறைப்பதுடன் சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்தும். கடன் பிரச்சனைகளை தீர்த்து செல்வம், பணம், சொத்துக்கள் இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை அதிகப்படுத்தும். tualsi செடி. வீட்டில் tualsi செடி வளர்ப்பதால் ஆற்றல் மிகுந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். இப்படி வளர்க்கப்படும் செடிகள் காற்றை சுத்தப்படுத்தி கொசுக்களை இந்த குடும்ப சூழலிலிருந்து அப்புறப்படுத்தும். துளசியை எங்கு வைத்தாலும் சூரிய ஒளியை ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்டது. இந்த செடியை ஜன்னல், பால்கனி, வீட்டின் முன்புறம், பின்புறம் என எங்கு வேண்டுமானாலும் வைத்து வளர்க்கலாம். மூங்கில் செடி. பொதுவாக வாஸ்து மற்றும் பெங்சுயி என்னும் சீன சாஸ்திரத்தின்படி செல்வ வளம், ஆரோக்கியம் ஆகியவற்றை தரக்கூடிய செடியாக மூங்கில் செடி இருக்கிறது. இந்த செடியை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வளர்ப்பதால் பலன்களை அதிகம் பெறலாம். அதாவது 5 செடி வைக்கும் பொழுது செல்வமும், 6 செடிகளாக வைத்தால் அதிர்ஷ்டமும், 7 செடிகள் வைத்தால் ஆரோக்கியமும், 21 செடிகள் வைத்தால் அளவில்லாத திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் ஆரோக்கியத்தையும் தரும். அத்துடன் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மாசுக்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். ரப்பர் செடி. ரப்பர் செடியின் இலைகள் வட்ட வடிவமாக இருப்பதால் அநேகமான வீடுகளில் வளர்க்கிறார்கள். அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை வீட்டிற்குள் ஈர்க்கும் என மக்கள் நம்புகிறார்கள். ரப்பர் செடிக்கு இயற்கையாகவே காற்றை சுத்தப்படுத்தி சுத்தமான காற்றை வெளியிடும் தன்மை இருப்பதால் இது வீட்டில் நிம்மதியான சூழலை உருவாக்கும். ஆக இந்த மாதிரியான செடிகளை தேடி பிடித்து உங்கள் வீட்டில் வளர்த்து பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படுகிறது என்று நீங்களே உணர முடியும்.